வணக்கம் அன்பான மிதுன ராசி நேயர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன். மார்கழி மாத ராசி பலன் என்றால் இந்த மார்கழி மாதங்களிலே விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே 16/12/2025 விசுவாச வருடத்திலே செவ்வாய்க்கிழமையிலே பிறந்திருக்கின்றது. 6 11 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 7ஆம் இடத்திலே பலம் பெறுகின்றார். 6 குடைய 6ஆம் இடத்திலே இருந்து கொண்டிருந்த பொழுது கடன், நோய், வம்பு வழக்கு, தேவையில்லாத மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள் செய்து கொண்டிருந்த மிதுன ராசிக்கார நேயர்கள், மிதுன ராசி என்றாலே காற்று வேகத்தில் சிந்திக்கக்கூடியது, சகோதரனின் அன்பு ஆதரவு, அற்புதமான இளைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்களால் சகோதரர்களின் மேலே ரொம்பவும் பாசமும் பிரியமும் உடையது. காற்று வேகத்தில் சிந்திக்கக்கூடிய ஒரு ராசி, புயல் காற்றை போல் மின்னக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய சகோதரின் அன்பு ஆதரவு பெற்ற ராசி. மூன்றாம் இடமே பெரிய மனிதர்களை பற்றி சொல்லக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பெரிய மனிதர்களை பற்றி சிந்திக்கக்கூடியது. தொழில்களை விட வேலைகளிலே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியிலே பிறந்த மார்கழி மாதம் மங்களகரமான மாதம் என்று சொல்லக்கூடிய மாதத்திலே மங்கள காரகனுடன் தொடர்பு பெற்று குருமங்கள தொடர்புகளுடன் இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. மிதுன ராசியை பொறுத்தவரையில் மிதுன ராசியை ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு புதன் பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். மருத்துவ செலவுகள், மருத்துவ சம்பந்தப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புகளால், கணவன் மனைவிகளால் மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த மாதங்கள் இருக்கின்றது. ஆனாலும் பெண்களை பற்றி சொல்லக்கூடிய களத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் உங்களுக்கு மிதுன ராசிக்கு 5 குடையவர் 6ஆம் இடத்திலிருந்து இதுநாள் வரையில் விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் வந்து போகின்றது. பெண்களால் தேவையில்லாத கணக்கு வழக்குகளிலே தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் 4ஆம் தேதியில் இருந்தும் மார்கழி 13ஆம் தேதியில் இருந்தும் புதன் பகவானும் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு ராசியை பார்க்க இருக்கின்றார். அதிலே சுக்கிர பகவான் மார்கழி 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். 7ஆம் இடத்திலிருந்து புதன் பகவான் மார்கழி 13ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசியிலிருந்து மிதுன ராசியை பார்க்கின்ற அந்த மாதங்களிலே சூரியன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய புதன் சுக்கிரன் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு 4-5 கிரகங்கள் சனி பகவானுடன் சேர்த்து உங்களுக்கு 5 கிரகங்களின் பார்வை மட்டுமல்லாதது இங்கே 6வது கிரகமாக சனி பகவானுடைய பார்வை 7ஆம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. 7ஆம் இடம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் பிரமாதமாக பலம் பெற்று பலதரப்பட்ட யோக பலன்களை தாங்கி தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் 5ஆம் இடத்திலே இருந்து இந்த மாதம் 11ஆம் இடத்திலே தாய்மார்களின் ஆதரவுகளோடு இந்த மாதம் செல்ல இருக்கின்றது. தாய்மார்கள் பொருளாதாரத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளிலே பொருளாதாரத்திலே எதிர்பார்த்த உங்களுடைய ஆசை அபிலாசை நிறைவேறக்கூடிய ஒரு மார்கழி மாதமாக பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை மார்கழி மாதம் என்பது கொடுக்க இருக்கின்ற உங்களுக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் 5 கிரகங்கள் 6 கிரகங்களினுடைய பார்வை கூட்டாளிகளுடைய நட்பு தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது. கணவன் மனைவிகளால் அற்புத மேன்மைகளையும் தொழில்களால் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு மார்கழி மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களே, 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மார்கழி 12ஆம் தேதி வரையில் 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு 7ஆம் இடத்திலே மாற இருக்கின்றார். ராசி அதிபதி 4ஆம் இடத்ததிபதி ராசி அதிபதி மிதுன ராசி கன்னி ராசி அதிபதி புதன் பகவான் புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடிய மாமனை பற்றி சொல்லக்கூடிய உறவு காரகத்துவத்திலே அவர் புத்தியை பற்றி சொல்லக்கூடிய அவர் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திலே உங்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட ஒரு சில மருத்துவ செலவுகள், தேவையில்லாத சகோதரன் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடு, கணவன் சம்பந்தப்பட்ட பெண்கள் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத அலைச்சல்களையும் கசப்புகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த இனி வருகின்ற நாட்களிலே இந்த புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்திலே மாற இருக்கின்றார். ராசி அதிபதியே சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவர், மிதுன ராசிக்கு வீடு வாசன வாகனங்களை சொல்லக்கூடிய தாயை பற்றி குறிக்கக்கூடியவர் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்க 12 கூட தொடர்பு பெற்று பார்க்கின்ற பொழுது என்னதான் நீங்கள் சுதார்ப்பாக வீடு வாசல்களிலே சொத்து சுகங்களிலே பொருளாதார சம்பந்தப்பட்ட சரியாகவும் நேர்த்தியாகவும் பார்த்து கொண்டிருந்தாலும் கூட தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் தேவையில்லாத கடன் நோய் வம்பு வழக்குகளையும் இதுநாள் வரையில் அனுபவித்துக் கொண்டிருந்த தடுமாற்றங்கள் இனி வருகின்ற நாட்களிலே இந்த புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் மார்கழி 4ஆம் தேதியில் இருந்து 6ஆம் இடத்திலே ருணரோண சத்ருஸ்தானத்தை விட்டு 7ஆம் இடத்திலே மாற இருக்கின்ற சுக்கிரனால் அற்புத உயர்வுகள் 5, 12 விரை செலவுகள் சார்ந்த செலவுகளிலிருந்து இனி வருகின்ற செலவுகள் என்பது கல்யாண வைபவங்கள், குடும்பஸ்தானங்கள், பொருளாதாரம், நண்பர்கள், தொழில் சம்பந்தப்பட்ட செலவுகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக மார்கழி என்பது பிறக்க இருக்கின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்களிலே இடமாற்றங்கள் கொடுக்கின்றது. தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய ஒரு மாதம். இந்த மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகம் நெருப்பு, ஹோமத்தின் நெருப்பு போன்று இருக்கக்கூடிய தனுசு ராசி அதிபதி அவர்களுடைய மனைவிகளாக இருந்தாலும் கணவன்களாக இருந்தாலும் தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய தெய்வங்களின் சக்தி மிகுந்தவர்களாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய இந்த 7ஆம் இடம் மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இந்த மார்கழி மாதங்களிலே தனவாக்கு குடும்ப சாணாதிபதியே உங்களுக்கு லாபத்தை பற்றி சொல்கின்றார். 3ஆம் இடத்ததிபதி பலம் பெறுகின்றார். முயற்சிகள் அனைத்தும் சிறுதுர பயணங்களிலே வெற்றி, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட பதவி உயர்வுகள் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு வகையிலே சூரியன் என்று சொல்லக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவானுடன் தொடர்பு பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற அற்புதம். குரு பகவானுடைய தொடர்பு சமசத்தமமாக 7ஆம் இடம் என்பது நண்பர்கள் உறவினர்களை பற்றி குறிக்கக்கூடிய உறவு காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தொழில்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே 7ஆம் இடம் பலமாக இருக்கின்ற இந்த அற்புதமான மாதங்களிலே தெய்வங்களின் அருள் கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய ஒரு விநாயகர் பகவானுக்கோ புலியார் பகவானுக்கு பஜனை பாடி வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் முழுக்க அற்புதம். தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொழியக்கூடிய ஒரு மாதம் என்றால் இந்த மார்கழி மாதமாக அது தனுசு ராசியிலே நவகிரக நாயர்கள் பவனி வருகின்ற அற்புதம். குரு பகவானுடைய தொடர்பு 12 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த ராசிக்கு 7ஆம் இடத்திலே தனுசு ராசியிலே கிடைக்கின்ற அற்புதம் என்பது பல தொடர்புகள் இருந்தாலும் இந்த மாதங்களிலே சமசப்தமாக குரு பகவானுடைய தொடர்பு ஏழாவது பார்வையாக கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்ற காரணத்தினாலே மிதுனராசிக்காரர்களுக்கு குடும்ப சாணங்களிலே கொடுக்கல் வாங்கல்களிலே வாக்கு சாணங்கள் அற்புத உயர்வுகள், முயற்சி சாணங்கள் சிறுவர பயணம் வெற்றி. 4ஆம் இடம் குடும்ப சாணம், அந்த அதிபதி இதுநாள் வரையில் 6ஆம் இடம் என்று இருக்கின்ற காரணத்தினாலே ஆரோக்கியத்திலே தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள், வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தேவையில்லாத பழுது நீக்கங்கள், பழுதுகள் பழுதாகி கொண்டிருந்தது, பழைய வேலைகளை பார்த்து கொண்டிருந்தவர்கள், இடையிலே வாகனங்கள் நின்று கொண்டிருந்த தடுமாற்றம் இனி வராத ஒரு அற்புதம் உங்களுக்கு. 4 குடையவர் மீண்டும் கேந்திர சாணங்களிலே குரு பகவானுடைய பார்வையுடன் 7, 10 குடையவர் தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை, கணவன் மனைவி சார்ந்த ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த மார்கழி மாதங்களிலே மிதுனராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். தொழில் சார்ந்த நல்லதொரு மாற்றம், வேலை சார்ந்த நல்லதொரு மாற்றம், கணவன் மனைவிகளால் ஒரு அற்புத உயர்வுகளை 7 குடையவர் கேந்திர சாணங்களில் பலமிட்டு குரு பகவானுடைய தொடர்பு கிடைக்கின்றது மட்டுமல்ல, குரு சுக்கிரனுடைய தொடர்பு, தேவகுரு அசுரகுரு தொடர்பு இந்த மாதங்கள் உங்களுக்கு அற்புத உயர்வுகளை கண்டிப்பாக கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. தொழில்களாக இருந்தாலும் கணவன் மனைவிகளாக இருந்தாலும் யாரென்று தெரியக்கூடிய ஒரு அற்புதம் உங்களுக்கு இந்த மாதங்களிலே வெகுமதிகள், மதிப்பு மரியாதை அந்தஸ்துகள் கூடுகின்ற ஒரு அற்புதம் என்பது. 9ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு 2 10ஆம் இடத்திலே வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கின்றார். இங்கே வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்க தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 10ஆம் இடத்திலே தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு 9, 8 கூடியவர் நல்லதொரு அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்றது. இந்த தொழில்களால் வேலைகளால் வீடு வாகனங்கள் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. கணவன் மனைவிகளால் இதனால் வரையில் குழந்தைகளால் வீடு வாகனங்களால் மருத்துவ செலவுகள், தேவையில்லாத விரைய செலவுகளும் தேவையில்லாத அலைச்சல்களையும் தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகளும் செய்து கொண்டிருந்த உங்களுடைய ஆரோக்கியத்தில் பல் சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள், மருத்துவ செலவுகள் அனைத்தும் இந்த மாதத்திலிருந்து மார்கழி மாதம் மங்களகரமான மாதம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்தை பார்க்கின்ற ராசியிலே குரு பகவான் ராசியிலே வக்கரமாக இருந்தாலும் உங்களுக்கு அற்புத அளப்பரிய நல்லதொரு யோகத்தையும் தடுமாற்றங்கள் கூச்சல்களையும் கசப்புகளையும் இதனால் வரையில் கிடைத்து கொண்டிருந்த அனைத்தும் இனி வருகின்ற நற்பலன்களே இந்த மாதங்கள் கிடைக்கின்றது. காரணம் முயற்சி சாணாதிபதி கவர்மெண்ட் உத்தியோகங்களை சொல்லக்கூடிய சூரிய பகவான் பலம் பெறுகின்ற அற்புதம். அங்காரகன் 6, 11 குடையவரும் 7ஆம் இடத்திலே பெறுகின்றார். 2 குடையவருடைய தொடர்பு பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே. 2ஆம் இடத்த அதிபதி சந்திர பகவானும் இங்கே கிடைக்க பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்கின்றது. தொழில் நல்லதொரு மாற்றம், குடும்ப சாணங்கள் பலம். 3ஆம் இடம் சூரிய பகவான் தகப்பன்காரன் நல்ல ஒரு பலத்துடன் இந்த தகப்பன் காரகடன் 9ஆம் இடத்ததிபதி சனி பகவானும் இங்கே பார்க்கின்ற குரு பகவானுடைய தொடர்பு உங்களுக்கு 7ஆம் இடத்திலே சமசப்தமாக கூட்டாளி, நண்பர்கள், உறவினர்கள், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடியது, தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொங்கி வெளியக்கூடிய ஒரு அற்புதம் என்பது மிதுனராசிக்காரர்கள் இருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. குடும்ப சாணங்கள் பலம் இருக்கின்றது. 4ஆம் இடம் 5ஆம் இடம் பூர்வீகத்தால் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். குழந்தைகளால் ஒரு அற்புத உயிர். 5 குடையவர் 6ஆம் இடத்திலிருந்து இந்த மாதம் என்பது உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து 12 ராசியை பார்க்க இருக்கின்றார். விரையாதிபதி 5ஆம் இடத்தை பூர்வீகம் சார்ந்த குலதெய்வங்கள் சார்ந்த அற்புத உயர்வுகள் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. சிந்தனைகளிலே பெண்களால் உயர்வுகள் கிடைக்கப்பெறுகின்றது. பெண் நண்பர்களால் ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். பெண்களால் உறவினர் தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் பலதர நல்லதொரு உயர்வுகளையும் பொருளாதாரம் ஆசை அபிலாஷைகள் அற்புதமான மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது இருக்கின்றது. 9ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது சுய நட்சத்திரத்திலே குரு பகவானுடைய பார்வையிலே 9ஆம் இடத்திலே வெளிநாடு வெளியூர் வெளி அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. பஞ்சமசானம் 5ஆம் இடம் சிந்தனை தெய்வீகம் அருள் கடாட்சம் கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் தேவகுருவும் 7ஆம் இடத்திலிருந்து கிடைக்கப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாது இந்த இடத்திலே குரு சுக்கிரனுடைய இங்கே புதன் பகவான் இங்கே வருகின்ற பொழுது பரிவர்த்தனை யோகம் என்பது கிடைக்கப்பெறுகின்றது. சமசத்தம பரிவர்த்தனையாக 7ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடமும் 1ஆம் இடமும் 1ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்திலே 7ஆம் இடத்ததிபதி 1ஆம் இடத்திலே ஒன்று கொண்டு இந்த பரிவர்த்தனையிலே அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற மாதமாக இருக்கின்றது. மிதுன ராசி சொல்ல தேவையில்லை. 4ஆம் இடத்ததிபதியே இங்கே 6ஆம் இடத்திலே போய் செல்லக்கூட 5ஆம் இடம் பூர்வீகம் சார்ந்த தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் சட்ட சிக்கல்களையும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட தடுமாற்றத்தையும் இதனால் வரையில் சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள் மருத்துவ செலவுகளையும் செய்து கொண்டிருந்தவர் 9ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்திலே ஆரோக்கியத்தாதிபதி பாக்கியாதிபதி பலமாக இருந்தாலும் அது விரை செலவுகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே சனி பகவான் 9 குடையிலே இருந்தும் 4ஆம் இடத்திலே சுகஸ்தானத்திலே ஒரு சிறு தடுமாற்றங்கள் மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள் அனைத்தும் இனி வருகின்ற நாட்களிலே கூண்டோடு ஒழிந்து நல்லதொரு மாற்றத்தை மருத்துவ செலவுகளில் இருந்து விடுபட்டு பல் நோய்களில் இருந்து விடுபட்டு நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற இந்த மார்கழி மாதம் மங்களகரமான மாதம் என்று சொல்லக்கூடிய மாதத்திலே கணவன் மனைவி நண்பர் கூட்டு தொழில் அனைத்தும் அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.